இப்போ நாம் இந்த காணொலியில் பார்க்கக்கூடியது நல்ல சுவையான ராகி இட்லி தோசை மாவு. அது எப்படி ராகி மாவில் இட்லி தோசை செய்ய முடியும்? வாங்க, இந்த காணொலி மூலமாக மிக மிக எளிதாக எப்படி ராகி மாவில் இட்லி தோசை மாவு செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதோ இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ராகி மாவில் செய்த இட்லி. நல்ல சுவையாகவும் அதே போல் நம்ம நார்மல் இட்லி செய்வோம் இல்லையா, அதே சுவையும் மணமும். ஆனால் ராகி மாவில் செய்தோன்னு சொல்லவே மாட்டாங்க. இதுவும் அதே போல் தான் தோசை. தோசையும் அது போலவே ராகி மாவில் செய்த தோசை. ராகி மாவில் செய்த இட்லியும் தோசையும் நம்ம சாதாரண தோசையை போலவே சுவையும், ஆனால் இதனுடைய சத்துக்கள் அதிக அளவு நமக்கு கிடைக்கும். ராகியில் இட்லி தோசை செய்யணும். அதுக்கு என்ன செய்யலான்னா, எப்பவும் போலவே நம்ம இட்லி ஆட்டி இதை எடுத்து வச்சிட்டோம். இது ஃப்ரெஷ்ஷாக உடனடியாக செய்தது இட்லி மாவு, இன்னும் புளிக்க வைக்கலை. இதிலிருந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கிண்ணத்தில் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இது தொடக்கத்தில் அவங்க பார்க்கும்போது யோசிப்பாங்க சாப்பிடலாமா. நம்ம கொடுத்து பழகிட்டோன்னா அதுவும் அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம அரைச்சி வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக இதை எடுத்துட்டோம். மீதியை வெள்ளை தோசைக்காக நம்ம புளிக்க வச்சிடலாம். நம்ம இப்போ எடுத்து வச்ச மாவில் ராகி மாவு தேவையான அளவு ராகி மாவும் கலந்துக்கலாம். இப்போ நம்ம கலந்தது 2 கரண்டி குழிக்கரண்டி. இது இன்னும் அதிகம் தேவைன்னாலும் நம்ம கலந்துக்கலாம், நம்ம சுவைக்கு ஏற்ற மாதிரி. இதை நல்லா ஒன்று போல் நல்லா கலந்து எடுக்கணும். இந்த மாவு நம்ம அடிஷ்னலாக சேர்த்ததுனால கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நமக்கு தளர்வாக கிடைக்கும். இட்லிக்கு ஏற்ற மாதிரி, இட்லி தோசை சுடுற மாதிரி கொஞ்சம் தளர்ந்து கிடைக்கும். இது இன்னும் புளிக்க வைக்கல. இப்போ அரைச்சி வச்ச புதிய ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச இட்லி மாவு இது. அதில் தான் நாம் ராகி மாவு தேவையான அளவு கலந்துட்டோம். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்தா தான் நமக்கு இட்லிக்கு ஏற்ற மாதிரி பதமாக கிடைக்கும். ஸோ கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை நல்லா கலந்து வைப்போம். இட்லி தோசை மாவும் நம்ம கலந்த ராகி மாவு பொடியும் நல்லா ஒன்றா சேர்ந்து கிடைக்கணும். இது போல் இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பையும் சேர்த்துக்கணும். நல்லா ஒன்று போல் கலந்து எடுக்கணும். இப்போ இதை தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இது காலையில் பார்க்கும்போது நல்லா இந்த மாவு புளிச்சு நல்லா பொங்கி கிடைக்கும். இதில் நம்ம செயற்கையான ஆப்ப சோடா அது இதுன்னு எதுவுமே நம்ம சேர்க்கலை. எப்போவும் நம்ம செய்யக்கூடிய அதே இட்லி மாவில் தான் நம்ம ராகி மாவு கலந்துருக்கோம். இதை இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதோ காலையில் பார்க்கும்போது இந்த மாவு நல்ல பக்குவமாக நல்ல புளிச்சு கிடச்சிருக்கு. இப்போ அந்த மாவை அப்படியே எடுத்து கலக்காமல் அப்படியே எடுத்து நாம் இட்லி தட்டில் எப்பவும் போலவே துணியும் போட்டு இட்லி சுடலாம். இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்றி வைக்கலாம். சாதாரணமாக நம்ம இட்லி சுடுவோம் இல்லையா, அது போல தான் இதுவும். அதிக வித்தியாசம் இருக்காது. அதே நேரத்தில் சத்துக்களும் நமக்கு டபுள் மடங்கு கிடைக்கும். இதோ இந்த மாதிரி தான் நம்ம மாவை கலக்காமல் அப்படியே நாம் இட்லி தட்டில் ஊற்றி இது போல் இட்லி குட்டுவத்தில் இந்த தட்டை வச்சு வேக வச்சு எடுக்கணும். இது போல் சத்தான இட்லியும் தோசையும் நம்ம கடையில் காசு கொடுத்து கேட்டால் கூட கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு நல்ல நம்ம வீட்டிலேயே செய்யலாம் சுத்தமான வகையில்.
இதை இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துடுவோம். இதோ நாம் வச்ச ராகி இட்லி வெந்து கிடச்சிருச்சு. இப்படி செய்யக்கூடிய இந்த ராகி இட்லி இந்த வயசில் உள்ளவங்க தான் சாப்பிடணும், இவங்க சாப்பிடக்கூடாது அப்படி இல்லை. எல்லா வயசுக்காரங்களும் சாப்பிடலாம். உடம்புக்கு அவ்வளவு நல்லது. இந்த இட்லி கூட சாம்பார் எடுத்துக்கலாம், சட்னி வச்சுக்கலாம். தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, இல்லை தேங்காய் சட்னி, இப்படி எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளவு நல்ல சுவையும் மணமும் நமக்கு கிடைக்கும். சுவையும் மணமும் மட்டுமல்ல, நம்ம உடம்புக்கும் நல்லது இது. இதை பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. எப்பவும் செய்யக்கூடிய அதே இட்லி போல தான், ஆனால் ராகி இட்லி, சத்தான ராகி இட்லி. இதோ இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது நாம் இதே மாவில் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதோ இது போல் ராகி இட்லி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். பத்தாது, 4 பத்தாதுங்க, நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்தாது. வாங்க அடுத்தது நாம் இதே மாவில் தோசை செய்யலாம். இந்த தோசை நம்ம எப்பவும் சாப்பிடக்கூடியது தான். வாங்க ராகி மாவில் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இட்லி செய்தோம் இல்லையா, அதே மாவை தண்ணி சேர்க்க வேண்டாம், அப்படியே நம்ம எடுத்து தோசையாக ஊற்றலாம். நல்லா சாஃப்டாக நல்லா கிடைக்கும். நார்மல் தோசை மாதிரியே நமக்கு கிடைக்கும். சுவையிலேயும் எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனால் நம்ம இதில் ராகி மாவு கலந்துருக்கோம், அது நம்ம சொல்லவே வேண்டாம். எப்பவும் நம்ம செய்யக்கூடிய தோசைன்னு நினச்சிட்டே சாப்பிடுவாங்க. அதே சுவையிலையும் நல்லா டேஸ்ட்டாக, அதே நேரத்தில் கிறிஸ்பியாகவும் நமக்கு கிடைக்கும். நல்லது கிடைக்குதுன்னா அதையே நம்ம வேண்டான்னு சொல்லணும் இல்லையா? இப்படி நம்ம செய்து கொடுத்தோம்னா பசங்க ஒன்றுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. பசங்க மட்டும் இல்லை, எல்லா வயசுக்காரங்களும் சாப்பிட முடியும் இதை. இதோ ராகி மாவில் செய்த தோசைன்னு நம்ம சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சுவையாக. நம்ம நார்மலாக மாவு அரைச்சிட்டு அதிலேருந்து தனியாக கொஞ்சம் கிண்ணத்தில் எடுத்துட்டு அதில் ராகி மாவு கலந்து புளிக்க வச்சு எடுத்துட்டு அது எப்பவும் போலவே நம்ம இட்லியும் தோசையும் செய்து சாப்பிடலாம். உடல் நலம் காக்கணும்னு நினைக்கிறவங்க இது போல் நல்ல சுவையாக செய்து மகிழ்ச்சியாக உண்ணலாம். இந்த காணொலி உங்கள் எல்லாத்துக்கும் நிச்சயம் பிடிக்கும். எங்கள் காணொலியை பார்த்து உங்கள் எல்லாருக்கும் நன்றி.